தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்த சேகர்பாபு, சூடுபிடிக்கும் அரசியல் களம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் டெல்லி பயணத்தை விமர்சித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருப்பது பற்றி அமைச்சர் சேகர் பாபுவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு சூடான பதிலை கொடுத்திருக்கிறார். அதில், நேற்று முளைத்த காளான்களுக்கு எல்லாம் இன்று பதில் சொல்ல தயாராக இல்லை. களத்திற்கு வரட்டும், அவர்கள் எந்த வகையில் அடிக்கிறார்களோ அதைவிட 100 மடங்கு வேகமாக ஒரே அடியில் பிடரி சிலுக்கின்ற வகையில் அடிப்பதற்கு திமுக களத்தில் தயாராக நிற்கின்றது. ஏதோ ஒரு நாள் அறிக்கையில் ஏதோ ஒரு நாள் ரோடு ஷோ செய்துவிட்டு செல்கின்ற முதலமைச்சர் இல்லை எங்கள் முதலமைச்சர். அனுதினமும் மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடியவர். 2026ஆம் ஆண்டும் மகுடம் சூட தமிழக மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இதுபோன்ற அறிக்கைகளால் திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகின்ற இந்த கட்டுமானம் கடற்கரையில் கட்டிய மணல் கோட்டைக்கு சமமானது. நிச்சயம் தகர்க்கப்படும், தகர்ந்து எறியப்படும். இவ்வாறு அவர் கூறினார். அவருடைய இந்த கருத்து தவெகவினர் மத்தியில் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. சரி நம்மளே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.